சம்பாதிப்பது உங்கள் சொத்தல்ல அனுபவித்தது மட்டும் தான் உங்களுடைய உண்மையான சொத்து என்கிற ஒரு தெளிவு நமக்கு மனசுல இருக்கு நீ என்ன அனுபவிச்ச அப்படிங்கறது ரொம்ப முக்கியம் சில பேரு சேமிச்சதை திருப்பி திருப்பி பாத்துக்கிட்டே இருப்பான் பாத்தீங்களா தான் வந்து படாத பாடுபட்டு சேர்த்தது எல்லாத்தையும் ஒரு தங்க கல்லா மாத்தி வீட்டு தோட்டத்துல புதைச்சு வச்சுட்டான் டெய்லி எடுத்து எடுத்து பாப்பான் தொண்டி எடுத்து அப்படி பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துட்டான் ஒரு நாள் இப்படி எட்டி பார்த்தான் தோட்டத்தில் நீங்கள் குடி தொண்டை எடுத்து பார்க்கறத பார்த்துட்டான் ஆஹா ராத்திரியோட ராத்திரி அவன் குதிச்சு இதை கிளப்பிட்டு ஒரு செங்கல் அங்கே உள்ள வச்சுட்டான் மறுநாள் வந்து ஆசையா எடுத்து பார்க்கலாம் அதை எடுத்து இப்படி பார்த்தான் பாருங்க ஆ செங்கல் ஆ கத்தனை ஒன்னே பக்கத்து இருக்கார சோத்துல எட்டி பார்த்தான் என்ன என்ன தண்ணி இருந்தது காணும்பா செங்கல்லா இருக்கு பதில் சொன்னான் பாருங்க பக்கத்துக்காக தினம் எடுத்து எடுத்து பாக்குறதுக்கு அது என்னவா இருந்தா என்ன